ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நினைத்த காரியம் நடக்க ஒரு ரூபாயும் கைப்பிடி கல்லுப்பும் போதும். நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டும் அதிசக்தி வாய்ந்த பிள்ளையார் பரிகாரம் வெள்ளிக்கிழமையில் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். எந்த ஒரு காரியத்தை செய்வதாயிருந்தாலும் அந்த காரியம் சிறப்பாக செயல்பட வேண்டும், அதுல எந்தவித தடைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல விநாயக பெருமானை வழிபட்டுட்டு தான் அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும் அற்புத ஆற்றல் கொண்டவராக விநாயக பெருமான் வந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட விநாயக பெருமானை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்தா, பூஜை செய்தா நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி நாம நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுல நான் 3 விதமான பரிகார வழிபாட்டு முறைகள் வந்து கொடுத்திருக்கேன். இந்த 3 பரிகாரங்கள்ல உங்களுக்கு எது வந்து உங்க சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இருக்கோ அந்த பரிகார வழிபாட்டு முறையை நீங்க தேர்ந்தெடுத்து வந்து செய்துக்கலாம். அவரவர் வசதிக்கேற்பவும் நீங்க வந்து செய்துக்கலாம், அதுல தவறு வந்து கிடையாது. ஆனா பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரொம்பவுமே சிறப்பான பதிவு, பயனுள்ள பதிவாகவும் வந்துட்டு இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. இந்த பரிகார வழிபாட்டு முறையோட முதல் பரிகார வழிபாடு என்ன அப்படின்றத நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு, நினைத்த காரியம் நடப்பதற்கு கடவுளுடைய அருள் தேவை. கடவுளின் அருள் இருந்தால் அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் போதும், நம்ம என்ன ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஆசைகள் யாவும் பரிபூர்ணம் அடையும். ஒரு ரூபாயும் கொஞ்சம் கல்லுப்பும் இருந்தால் வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்க. நீங்க நினைத்தது கட்டாயம் நடக்கும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. அப்படி நாம வெள்ளிக்கிழமை எந்த நேரத்துல எப்படி இந்த பரிகாரம் வந்து செய்யணும், இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, அது குறித்த தகவலை முதல்ல நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்பொழுதுமே நாம நினைத்த காரியம் வெற்றி அடைவதற்கு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுடைய அருள் நமக்கு வந்து தேவை. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருடைய அருள் இருந்தாதான் நிதி சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய ஆசைகளும் வந்து நிறைவேறும். வெள்ளிக்கிழமை தோறுமே மகாலட்சுமி தாயாருடைய அருள் கிடைக்கக்கூடிய அம்சம் நிறைந்த நாள். இந்த வெள்ளிக்கிழமையில காலை 6 மணி முதல் காலை 7 மணி வரையிலான காலம் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கு. இது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலோட பதிவுகளை பார்க்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும். வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது வந்து நிச்சயமா தோல்வியை வந்து தழுவாது. அது மூலமா நமக்கு வெற்றி மட்டுமே வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த இந்த நேரத்தை தவற விடாதீங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமா நல்ல மங்களகரமான உடை வந்து போட்டுக்கிறங்க. வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் மஞ்சள், சிகப்பு, வெள்ளை இது மாதிரியான சாத்வீகமான நிறங்கள்ல இருக்கக்கூடிய உடைகளை அணிவது அன்றைய நாளை உங்களுக்கு சிறப்பானதாக மாற்றும். அதுக்கப்புறம் உங்க வீட்டு பூஜை அறைக்கு போய் மஞ்சள்ல பிள்ளையார் வந்து பிடிச்சு வைக்கணும். மஞ்சள் மங்களகரமானது. மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்தாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நடக்கிற காரியங்கள்ல தடையில்லாம காரியங்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சமா கல்லுப்பை வந்து வச்சு நீங்க வந்து மூடிக்கிறீங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை வேண்டுதலா நீங்க பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறீங்க. கல்லுப்பை வைத்து இப்படி பிரார்த்தனை செய்யறப்போ வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுகரஹோரையில நாம வந்து இதை வந்து செய்யும் போது நமக்கு தோல்வியே கிடைக்காது, நிச்சயமா வெற்றி மட்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். இதை நீங்க மனதுல வந்து வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டே இந்த வேண்டுதலை நீங்க வந்து வச்சுடுங்க. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆசைகளும் வேண்டுதல்களும் இறைவனுக்கிட்ட வைப்பதற்கு இருக்கும். உங்களுக்கு இப்ப என்ன தேவையோ, உங்க மனதுல இருக்கக்கூடிய வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் நீங்க முன்னாடி வைங்க. எல்லா விஷயங்களையும் போட்டு வந்து குழப்பிக்காதீங்க. ஒரே டைம்ல நிறைய வேண்டுதல்கள் வந்து வைக்காதீங்க. உடனடி தேவை எதுவோ அதை மட்டும் நீங்க வந்து கேளுங்க. அதுக்கப்புறமா கையில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை ஒரு கிண்ணத்துல வந்து வைத்து அது மேல ஒரு 1 ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா அந்த பவுலை அப்படியே வந்து பூஜை அறையில வந்து வச்சிருங்க. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில இந்த உப்பு இருக்கக்கூடிய பாத்திரத்துக்கும் சேர்த்து ஆரத்தி தூபம் வந்து காமிங்க. தொடர்ந்து 21 வெள்ளிக்கிழமை இதே மாதிரி சுக்ரஹோரையில வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆசைப்பட்ட அனைத்தும் தடையில்லாம வந்து நடக்கும். 21 வாரங்களுக்கு அப்புறமா அந்த உப்பை மட்டும் எடுத்து நீர்ல வந்து போட்டுடுங்க. அதுல வச்சிருக்கக்கூடிய அந்த பணம் இருக்குல்ல, நாணயம் இருக்குல்ல, அதை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தோட, அதாவது பணத்தோட சேர்த்து வந்து வச்சிருங்க. நீங்க பர்ஸ்ல கூட வந்து வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அது மட்டும் அல்லாம பண வரவையும் ஈர்த்து தரும். சில விஷயங்கள் நமக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு தீராத ஆழ்மன ஆசையா வந்துட்டு இருக்கும். அதை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான எளிமையான வெள்ளிக்கிழமையில் நாம செய்யக்கூடிய உப்பு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நீங்க கண்டிப்பா வந்து இதுல ஒரு நம்பிக்கையோடு விநாயக பெருமானின் மீதும் மகாலட்சுமி தாயார் மீதும் குலதெய்வத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நீங்க நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். பெரிதா இதற்கு நாம எந்த ஒரு செலவும் செய்வது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்திடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா முதல் பரிகாரம். அடுத்து ரெண்டாவது பரிகாரம் என்ன, அது குறித்தும் நாம வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்தை வந்து பொறுத்த வரைக்கும் இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்காகவும் நாம வந்து செஞ்சுக்கலாம். மற்றவர்களுடைய எண்ணங்கள் வந்து விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படின்றதுக்காகவும் இதை நாம வந்து செய்யலாம். இப்போ உங்க குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக கூட நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதே மாதிரி உங்க கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு வந்து செய்யலாம். மற்றவர்களுக்காக நாம செய்யக்கூடிய, அவங்க நினைத்தது நடக்கிறதுக்காக நாம செய்யக்கூடிய பரிகாரம் தான் இந்த ரெண்டாவது பரிகாரம். அது என்ன, அது குறித்த தகவலை இப்ப நாம வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு விநாயக பெருமான நாம தொடர்ந்து 48 நாட்கள் வீட்டில் வழிபாடு வந்து செய்யணும். அப்படி வழிபாடு செய்யறது மூலமா நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விநாயக பெருமானுக்கு அப்படின்னு பல சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது மிகவும் சிறப்பு மிக்கதா சொல்லப்படுது. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் விநாயக பெருமான் நீக்குவார் அப்படின்றது ஐதீகம். இதை தவிர்த்து நாம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி அடைவதற்கும் தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறுவதற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகளிலும் நாம விநாயக பெருமான வழிபாடு செய்து வந்து அது மாதிரி தான் இந்த வழிபாட்டை நாம யாருக்காக வேண்டும்னாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டையும் பார்த்தீங்கன்னா நாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் தொடங்கணும். அதனால வியாழக்கிழமை அன்னைக்கே வீட்டை சுத்தம் பண்ணிட்டு குரு ஓரையில உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சுத்தமான மஞ்சள் தூள் வாங்கி உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு அதே மாதிரி காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள சுக்கிரஹோரை வரும்ல, அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க இந்த மஞ்சள்ல ஒரு பிள்ளையார் செய்யணும். ஒரு சின்ன பிள்ளையார் செஞ்சிடுங்க, மஞ்சள் பிள்ளையார். நீங்க செய்த அந்த பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். அப்படி நீங்க செய்த அந்த பிள்ளையாரை ஒரு வெற்றிலை மேலேயோ அல்லது ஒரு மா இலை எடுத்து மா இலை மேலேயோ, எருக்க இலை உங்களுக்கு கிடைத்ததுன்னா எருக்க இலை மேலேயோ நீங்க பிடிச்ச அந்த பிள்ளையாரை வச்சிடலாம். அப்படி இந்த இலைகள் கிடைக்காத பட்சத்துல ஒரு தாம்பலத்திலும் நீங்க வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா அருகம்புல்லால விநாயகருக்கு 108 முறை அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை செய்யும் போது ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மாதிரி விநாயகரை வழிபாடு செய்யறப்போ அவருக்கு நாம நெய்வேத்தியமா வெற்றிலை பாக்கு, கற்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, ஏதாவது ஒரு இனிப்பு வகை அல்லது பல வகையை நாம நெய்வேத்தியமா வைக்கணும். எதுவுமே வைக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல பொரிகடலை, அவல், பால் இதையும் நாம நெய்வேத்தியமா வைக்கலாம். கண்டிப்பான முறையில உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு கலச செம்பு நிறைய தண்ணீர் பிடித்து வைத்து இந்த வழிபாட்டை நீங்க கடைபிடிக்கணும். இதே போல தொடர்ந்து 48 நாட்கள் 48 பிள்ளையார மஞ்சள்ல பிடித்து வைத்து ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் அருகம்புல்லால 108 முறை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். 49வது நாள் நீங்க பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய எல்லா பிள்ளையாரையும் அந்த கலச சொம்புல இருக்கக்கூடிய தண்ணீர்ல போட்டு நீங்க கரைச்சிடணும். இதை கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்தடியிலேயே விநாயகர் ஆலயத்துக்கு அந்த கலச செம்பை எடுத்துட்டு போங்க. அந்த கலச செம்புல இருக்கக்கூடிய மஞ்சள் தண்ணீரை அப்படியே அரச மரத்தடியில ஊற்றிட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சிடுங்க. இந்த மாதிரி நாம செய்யறப்போ நாம யாருக்காக இந்த வழிபாடை செய்தோமோ அவங்களுடைய பேர்ல நாம அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறமா வீடு திரும்பி உங்களால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு வேண்டும்னாலும் அன்னதானம் கொடுக்கலாம், வஸ்திரதானம் செய்யலாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்தா போதும். இந்த முறையில விநாயக பெருமானை நினைத்து இந்த வழிபாடு செய்யும் போது யாருக்காக இந்த வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். விநாயக பெருமானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இப்போ இங்க உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். லேடிஸ் இந்த வழிபாட்டை செய்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் வந்து செய்ய முடியாது. இடையில வந்து மாதவிடாய் காலம் வந்துட்டு வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்களை வந்து தவிர்த்துட்டு அந்த 3 டேஸோ அல்லது 5 டேஸோ அதை மட்டும் விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒருத்தரை வச்சும் நீங்கள் இது தடைப்படாமல் அந்த 48 நாளும் தொடர்ந்து இந்த வழிபாடை வந்து செய்யலாம். அது நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறீங்க. அடுத்ததா ninaithathu nadakka ரொம்ப நாளா ஒரு சில சுபகாரியங்கள் வீட்டில் தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா இப்ப சொல்லக்கூடிய இந்த மூணாவது பரிகாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா வந்துட்டு இருக்கும். நல்லதை நினைப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும், தீயதை நினைப்பவர்களுக்கு தீயதே நடக்கும், தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படின்னு பல மொழிகளை வந்துட்டு நாம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம உள்ளத்துல நாம நன்மையை நினைத்து எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலால நமக்கு நன்மைகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு தீமை வந்து நடக்கணும் அப்படின்ற நோக்கத்துல ஏதாவது ஒரு செயலை செய்தால் அந்த செயலால நமக்குத்தான் தீமை வந்து ஏற்படும். இதைத்தான் நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்படி நாம நல்லதை நினைத்து செய்யக்கூடிய காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூணாவது பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மன்னர்கள் எந்த ஒரு செயலை செய்வதா இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்கு முன்பாக யாகம் வளர்க்கக்கூடிய பழக்கம் வந்து வச்சிருந்தாங்க. யாகத்துல போடக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வந்துட்டு இருக்கும். போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்குரிய யாகம், கோவில் கட்டணும் அப்படின்னா அதற்குரிய யாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனியா யாகம் வளர்த்து அந்த செயல்ல அவங்க வந்து வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் பல பேரும் யாகம் வளர்க்கக்கூடிய பழக்கத்தை வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அது ரீதியாக தான் வீட்டுல 6 மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையோ கணபதி ஹோமமாவது செய்ய வேண்டும். அப்போதான் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் வந்து விலகும், வீட்டுல சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. யாகங்கள்ல இருந்து பல தெய்வங்களும் பல நல்ல சக்திகளும் வெளிப்படும் அப்படின்னு நம்முடைய புராண கதைகள் வந்து சொல்லுது. அவ்வளவு அற்புதம் மிகுந்த யாகத்தை நாமும் நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில எப்படி செய்தா நாம நினைத்தது நடக்கும் அப்படின்றத இந்த மூணாவது பரிகாரத்துல வந்து பார்க்கலாம். இந்த யாகத்தை நாம செய்யறதுக்கு நமக்கு 5 வகையான மரக்குச்சிகள் வந்து தேவை. அவை ஆலமரக்குச்சி, அரச மரக்குச்சி, வேப்ப மரம், அசோக மரக்குச்சி, அத்தி மரக்குச்சி. ஆலமரக்குச்சி, அரச மரக்குச்சி, வேப்ப மரக்குச்சி, அசோக மரக்குச்சி, அத்தி மரக்குச்சி. இந்த மரக்குச்சிகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல யாகம் செய்யும் பொருள்களோடு சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த குச்சிகளை நாம வாங்கி வீட்டுல வந்து வச்சுக்கணும். வீட்டை வந்து சுத்தம் செய்த மறுநாள் ஒரு சிறிய அகலமான பாத்திரமா வந்து எடுத்துக்கிட்டு அதுல இந்த 5 மரக்குச்சிகளும் ஒவ்வொன்றும் 4 அப்படின்ற விதத்துல வந்து வைத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊத்தி கற்பூரத்தை ஏத்தி வைக்கணும். இந்த மாதிரி நாம ஏத்துறப்போ அதுல இருந்து ஒரு புகை வந்து வெளிப்படும். இந்த புகையை நம்முடைய முகத்துல படும் அளவுக்கு காட்டிட்டு வீடு முழுவதும் அந்த புகையை வந்து காட்டணும். இந்த மாதிரி காட்டுவது மூலமா நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையாற்றல் வந்து விலகும். கற்பூரத்தை வைத்து ஏற்றும் பொழுது நமக்கு என்ன வேண்டுதல் உங்களுக்கு நடக்க வேண்டுமோ அதை மனதில் வந்து நினச்சிக்கணும். இந்த குச்சிகள் அனைத்தும் எரிந்து சாம்பலானதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஒரு சின்ன டப்பாவில் வந்து சேகரித்து வச்சுக்கிறீங்க அந்த சாம்பலை. அடுத்ததாக நமக்கு 5 விதமான தண்ணீர் வந்து தேவைப்படும். ஒன்று வந்து கிணற்று தண்ணீராக இருந்தாலும் சரி, போர்வெல் தண்ணீராக இருந்தாலும் சரி, புனித தீர்த்தங்களாக இருந்தாலும் சரி, 5 தீர்த்தங்கள் வந்து வேண்டும். இவை ஐந்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு பாட்டிலும் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி 5 தீர்த்தங்களையும் சிறிது சிறிதாக குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் வந்து ஊற்றிக்கணும். இந்த மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த சாம்பலை நம்முடைய நெற்றியில விபூதியா வந்து பூசிக்கணும். அதோடு நம்ம வீட்டோட 4 மூலையிலையும் அந்த சாம்பலை வந்து தூவி விடணும். இவை அனைத்தையுமே நாம செய்யும் பொழுது நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்துட்டு நடக்கும். நல்லதை நினைத்தால் நமக்கு கண்டிப்பான முறையில நல்லதே வந்து நடக்கும். இதே தீய செயல்களுக்காக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அது நமக்கே தீமையாகிவிடும் அப்படின்றத மனதில் வந்து வச்சுக்கிறோங்க. மிகவும் அதிசக்தி வாய்ந்த அதே சமயம் மருத்துவ குணம் மிகுந்த இந்த 3வது பரிகாரத்தை நாம செய்தோம் அப்படின்னா நாம நினைத்தது அனைத்துமே வந்து நிறைவேறும். கணபதியை நினைத்து நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இங்க சொன்ன இந்த 3 பரிகாரத்துல உங்களுக்கு எது வந்து ரொம்பவும் எளிதா இருக்கோ அதை வந்து பின்பற்றி வாழ்க்கையில் அனைவரும் விநாயக பெருமானின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.